வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அக்ஷயாவோட ட்ரா தான் இருக்குது இல்லையா? அக்ஷயா வந்து நமக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையோட ட்ரா, சரிங்களா? அக்ஷயாவோட நமக்கு 15/12/2024 அக்ஷயாவுடைய 681வது குழுக்கள், சரிங்களா? இதில் நான் போன வாரம் நமக்கு ஒரு சூப்பராக வின்னிங் எடுத்த ஞாபகம் இருக்குதுங்களா? 347 செம்மையாக கொடுத்துருந்தேன். என்ன காரணம் அப்படின்னா அது பெண்டிங் நம்பர் நம்ம தனியாக பிரித்து காமிச்சிருந்தோம். என்ன காரணம்னா இது வரைக்கும் மேட்ச் ஆகாத நம்பர் வந்திருக்கு பாருங்கங்க. 7ஆம் நம்பர் வந்து யாருமே அடிக்கலை. 7ஆம் நம்பர் வந்து நமக்கு யார் அடிச்சிருக்காங்க? அக்ஷயா கம்பெனி அடிச்சிருக்காங்க. பெண்டிங் நம்பர் தான் இது, அதை அடிச்சிருக்கிறாங்க பாருங்கள் அப்படின்னு காமிச்சோம். அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அவங்க தான் அடித்தாங்க. அதே மாதிரி 3ஆம் நம்பர் அக்ஷயா போன வாரம் என்ன பண்ணாங்க, 3ஆம் நம்பர் அடித்தாங்க. இதெல்லாம் நமக்கு பெண்டிங்கில் இருந்த நம்பர் எடுத்து ஆடினாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நம்ம நினச்சோமா இல்லையா? அதே மாதிரி இப்போ போன வாரம் வந்து 347 அப்படிங்கிற நம்பர் நம்ம எக்ஸாக்டாக கொடுத்துருந்தோம். அதே சேம் மெத்தடு தான் மறுபடியும் நம்ம கொடுக்க போகிறோம். நாளைக்கும் அதே அக்ஷயா கம்பெனி தான் வருது. ஏன்னா போன வாரம் எந்த அளவுக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் எடுத்தோமோ அதே மாதிரி இந்த வாரம் ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்லணும், ரெண்டே ரெண்டு நம்பர் தான் தரப்போகிறோம். சாரி, நாலே நாலு நம்பர் தான் தரப்போகிறோம். அந்த 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்மாக வந்துடும், வராமல் போகாது. அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். இன்றைக்கி வந்து நமக்கு டபுள்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மெயினாக என்ன பண்ணுவாங்கன்னா எப்போயுமே காருண்ய டபுள்ஸ் தான் கொடுப்பாங்க, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல்னால் பெண்டிங் நம்பர் எடுத்திருந்தாங்க. எப்பயுமே வந்து காருண்ய பெண்டிங் நம்பர் எடுப்பாங்களான்னு எடுக்க மாட்டாங்க, சரிங்களா? பெண்டிங் நம்பர்லாம் எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி எடுத்திருக்காங்களா பார்த்தீங்களா? இல்லை, 1ஆம் நம்பர் ஏற்கனவே எடுத்துட்டாங்க. 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 1ஆம் நம்பர் வந்துச்சு, இங்கே ஒரு 1ஆம் நம்பர் கொடுத்துட்டாங்க 1. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏற்கனவே 6ஆம் நம்பர் எடுத்தாங்க, அதே 6ஆம் நம்பரை திரும்ப எடுத்துக்கிறாங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு அதை பேசிக்காக வச்சு தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் இந்த காருண்யா வந்து எப்பயுமே பெண்டிங் நம்பர் எடுக்கல. ஆனால் இருந்தால் 80 நாள் பெண்டிங் எடுத்துருக்குறாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இன்றைக்கி நாளைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 15ஆம் தேதி நாளைய பொறுத்த வரைக்கும் அக்ஷயா வந்து ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வரதுல பெண்டிங் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், சரிங்களா? இருந்தால் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக மேட்ச் ஆகும், சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது? ஏன்னா இன்றைக்கி பெண்டிங் நம்பர் பார்த்தா தான் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுதுங்கிறது நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி இப்போ 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 1, சி போர்டில் 4, சரிங்களா? அப்போ நமக்கு இதில் வந்து எந்த போர்டுமே பெரிய அளவுக்கு பெண்டிங் நம்பர் இல்லை. 7 1 4 தான் பெண்டிங். ஆனால் 2ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 0, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3, சி போர்டில் கிட்டத்தட்ட ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நமக்கு வந்து 2ஆம் நம்பர் வந்து சி போர்டில் ஒரு நாள் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது இல்லையா? இப்போ 2ஆம் நம்பர் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். அப்போ நமக்கு பெண்டிங் நம்பரில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 12, சி போர்டில் 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. எதில் பெண்டிங் இருக்குது? 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பரை எடுத்துக்கிட்டிங்கன்னா 4ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 40 24. அதே மாதிரி பி போர்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5, சி போர்டில் எடுத்தால் 3. சரிங்களா? அப்போ நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது, 24 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் 13, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 5. சரிங்களா? அப்போ நமக்கு சி போர்டில், அதாவது அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 4, சி போர்டில் 1. அப்போ வந்து மூணாம் நம்பர் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு தான் பெண்டிங், அது ஏ போர்டில் பெண்டிங்கு. அப்போ வந்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்தோன்னா ஏ போர்டில் வந்து 1, பி போர்டில் 32, சி போர்டில் வந்து 6 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கணக்கு வச்சுக்கோம். அதே மாதிரி இதை வந்து 32 நாளாக ஏழாம் நம்பர் பெண்டிங்கு, ஏழாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 20, பி போர்டில் 16, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஒன்பதாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் உண்டு, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒன்பதாம் நம்பரு, மூணாம் நம்பரு, ஏழாம் நம்பர் இதெல்லாம் ஆட்டத்தில் இருக்கணும், ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் 2, பி போர்டில் 0, ஜி சி போர்டில் 0 தான். பட் ஜீரோவும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் ஜீரோவை இல்லை நான் மேட்ச் ஆகுதுன்னு சொல்கிறீங்க? ஆமாம், 2 நம்பர் வந்ததுனால கண்டிப்பாக மேட்ச் ஆகும் மாதிரி தான் தெரியுது எனக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு என்ன வரப்போகுது, சாரி ஆல் போர்டு என்ன வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, 2 0 0 200 அப்படின்னு அடிச்சிட்டாங்க இல்லையா? இப்போ இந்த 200 அப்படின்னு அடிச்சிட்டாங்கன்னா இப்போ இதுக்கு நாளைக்கு என்ன நம்பருங்க வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரிய நம்பர் தான் வரும். இந்த பிசியில் இருக்கிற 2 நம்பர் பெரிய நம்பர். சரிங்களா? எனக்கு அதுதான் வரும். அதே மாதிரி ஏ போர்டு சாரி பிசியில் இருக்கிற 2 நம்பர் பெரிய நம்பரு. அதே மாதிரி இந்த சி ஏ போர்டில் இருக்கிற ஒரு நம்பரும் ரொம்ப ரொம்ப பெரிய நம்பராக வரும். சரிங்களா? ஆல்மோஸ்ட் எல்லாமே பெரிய நம்பராக தான் வரும் நாளைக்கு. ஏன்னா பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. சின்ன நம்பர் இருக்குது இல்லைன்னு சொல்லலை, பட் பெரிய நம்பர் கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 200க்கு அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரி, நாளைக்கு இப்போ என்ன தான் நம்பர் வரப்போகுது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு 9 நம்பர் முதல் ப்ரையாரிட்டி. 3 போர்டுக்குமே 9 நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா 2க்கு 9, 0க்கு 9, 0க்கு 9 அப்படின்னு எனக்கு மேட்ச் ஆகலாம். வந்தால் அப்படி ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் 9 நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. ஏன் 9 நம்பர் வருது? 2 போர்டுமே பெண்டிங் நம்பர். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 16 20ங்கிற இந்த 2 போர்டு பெண்டிங்கு கண்டிப்பாக ஒரு போர்டாவது எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏங்க அக்ஷயா இது கருணியாகவே உங்களுக்கு இப்போ பெண்டிங் நம்பர் எடுக்காதவங்க இன்றைக்கி எடுத்துருக்காங்க பாருங்கள். 16 நாளாக இருந்த உங்களுக்கு 0வும் 80 நாளாக இருந்த 0வும் எடுத்திருக்காங்க. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு இது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இது வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்னென்ன பார்க்குறோம், இங்கே 9 நம்பர் மேட்ச் ஆகுது. அப்போ 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுமானா எனக்கு என்னமோ மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறது பாருங்கள். எனக்கு 0க்கு 8 கூட 7ஆம் நம்பர் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா எப்பயுமே வந்து எப்படி வரும்னா இந்த 5ஆம் நம்பர் வருது இல்லையா, 5ஆம் நம்பரு, அதே மாதிரி 3ஆம் நம்பரு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பரு, 6ஆம் நம்பரு, இதெல்லாம் வந்து அதிகமாக 8ஆம் நம்பர் வரும். எனக்கு 0க்கு 8 அப்படிங்கிறது கொஞ்சம் பார்க்கல. எனக்கு மீன் இந்த மாதம் வந்திருக்கு இல்லைன்னு சொல்லலை, பட் இந்த ட்ராவில் எனக்கு அது கிடைக்கலையே. ஏன்னாவது உங்களுக்கு 8ஆம் நம்பர் இருந்தால் எடுங்க. ஏன்னா அது 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது 8.
அதே மாதிரி இங்கே 30, அந்த மாதிரி 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இதை விட கொஞ்சம் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பட் இருந்தாலும் எனக்கு 9ஆவது நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறேன். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. உங்களுக்கு அது கணக்கு வரல. 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க உங்களுக்குன்னு எடுத்துக்க. எனக்கு வரல, எனக்கு காமிக்கலை. உங்களுக்கு இருந்தால் எடுங்க, சரிங்களா? எனக்கு வந்து 9வது நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக காமிக்குது, 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக காமிக்குது. 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கணும். எதனால் 2ஆம் நம்பர் இருக்கணும் அப்படின்னா திரும்ப ஒரு 2ஆம் நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 2ஆம் நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு அது மேட்ச் ஆச்சு 2ஆம் நம்பர்னால் எடுத்துக்கோங்க. சரி, 2ஆம் நம்பர் இல்லைன்னா பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குல்ல. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு என்ன தெரியும், 2 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதாவது வந்தால் சி போர்டில், அதாவது எந்த ஆல் போர்டில் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். அப்படி இல்லைன்னா இந்த இங்கே இருக்குது இல்லையா, 32 நாளாக பெண்டிங்கில் இருக்கு இல்லையா 7ஆம் நம்பர். ஏன்னா 0க்கு 7ங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதை தான் நம்ம 2ஆ 0வா அப்படிங்கிற ஒரு 2ஆ 7ஆங்கிற அந்த கன்ஃபியூஸில் தான் இருக்கிறோம். ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் உங்களுக்கு சி போர்டில் பி போர்டில் இருக்கிற அந்த 7ஆம் நம்பர் 0க்கு 7ன்னு மேட்ச் ஆகலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. அது மாதிரி தான் எனக்கு எதிர்பார்க்குற 2 இருக்குதுன்னா எடுத்துங்க, இல்லைன்னா 7 இருந்தால் எடுத்துங்க. இந்த 2 நம்பர் எனக்கு ஏதாவது சாய்ஸ். எனக்கு 2ஆம் நம்பரும் ரொம்ப 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 2ஆம் நம்பர் மேபி உங்கள் கணக்கில் வந்தால் எடுங்க. எனக்கு 7ஆம் நம்பர் ஏன்னா பெரிய நம்பரே கொடுத்தலாம். ஏன்னா பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் 2ஆம் நம்பர் கூட ஆப்ஷன், 3ஆம் நம்பர் அது கூட ஆப்ஷன் தான். எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அப்படி தான் காமிக்குது. உங்களுக்கு எது 7ஆம் நம்பர் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. 2ஆம் நம்பர் உங்களுக்கு ஆப்ஷனாக இருந்தால், இல்லைங்க எனக்கு 2ஆம் நம்பர் தான் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா எனக்கு ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாமே சின்ன நம்பர் அடிச்சிட்டாங்க இல்லையா? 200 அப்படிங்கிறது பெரிய நம்பர்லாம் கிடையாது, எல்லாம் சின்ன நம்பர் தான். 2ஆம் நம்பர் சின்ன நம்பர் தான், 0வும் சின்ன நம்பர் தான், 0வும் சின்ன. இப்போ இது எண்ணு வயசாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2ஆம் நம்பர் சின்ன நம்பரு, பி போர்டில் 1ஆம் 0 0 0 வந்து ஒன்றுமே இல்லை, அதுவும் சின்ன நம்பர், அதுவும் சின்ன நம்பர் தான். அப்போ நமக்கு வேல்யூவே இல்லாத நம்பர் தான் கிடைக்குது. ஒரே ஒரு நம்பர் 2ஆம் நம்பர் மட்டும் தான் கிடச்சிருக்கு. அது மட்டும் தான் வேல்யூ. அதை வச்சு நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன். எனக்கு ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இது கணக்கு சுத்தமாக வந்துருந்துச்சா இதாங்க வரப்போகுதுன்னு அடித்து சொல்லிடுவேன். ஏன்னா அது கணக்கு சுத்தமாக வராதே. 2 0 0 தானே வந்திருக்கு. 0 0க்கு நீங்கள் என்ன கணக்கு எடுப்பீங்க? கணக்கே எடுக்க முடியாது. அதுதான் இங்கே பிரச்சனை. இல்லைன்னு வச்சுங்க, இது தாங்க வரப்போகுது அப்படின்னு தட்டி தூக்கலாங்க அப்படின்னு சொல்லிடுவேன். சொல்ல முடியாது, சரிங்களா? 2ஆம் நம்பருக்கு மட்டும் வெறும் ரெண்டாம் நம்பர் வேல்யூவை மட்டும் வச்சுட்டு 3 நம்பர் எப்படி கால்குலேட் பண்ணுறது? பண்ண முடியாது, சரிங்களா? அதனால் நம்ம வந்து சார்ட் வச்சுருக்கோம். அந்த சார்ட்டை வச்சு நம்ம மேக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அதனால் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி 3ஆம் நம்பருக்கான சான்ஸ், 3ஆம் நம்பர் நம்ம 2 போர்டு இருக்குது இல்லையா? 12 13 12 17 2 போர்டு இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வருது. அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் சந்தேகமே இல்லை. 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன நினைக்கிறேன்னா 9 7 3 1 இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், சரிங்களா? ஏன்னா நமக்கு இதில் வேல்யூ இல்லை. வேல்யூ இருந்தால் எல்லாம் ஒரே மாதிரி நம்பர் கொண்டு வந்துடலாம், சரிங்களா? வேல்யூ இல்லை, வேறு ஒன்றுமே பண்ண முடியாது எனக்கு, சரிங்களா? அதனால் சொல்கிற புரிஞ்சுங்க. 00, அதாவது இதே வந்து நமக்கு இந்த 2ஆம் நம்பர் வந்து இந்த இது வந்து நமக்கு இந்த பக்கம் கிடச்சி ஏதோ ஒரு பக்கத்தில் கிடச்சிருந்தா 20ன்னு வந்திருக்கும். சரிங்களா? இந்த இல்லை ஒரு நம்பராக சேஞ்ச் பண்ணி ஆடிருந்தாங்க அப்படின்னா ஏதாவது 20 கூட நம்ம வச்சு வெறும் 20 அப்படிங்கிற நம்பரை வச்சு கூட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இந்த டபுள் முட்டைக்கு எங்கேயுமே வேல்யூ கண்டுபிடிக்க முடியாது. போட்டால் 20ன்னு போடணும். இல்லை என் 3 எனக்கு எப்படி 2 நம்பர் போடுவீங்க? போட முடியாது தானே. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு நான் வின்னிங் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நாளைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம், ஃபுல்லாக சார்ட்டு மெத்தடை ஃபாலோ பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும் நாளைக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அது அக்ஷயா கம்பெனிங்க இதெல்லாம் சொல்லிடுறேன், எப்படியும் பெண்டிங் நம்பருக்குள்ளே தான் ஆடுவாங்க. அப்படி நம்ம கொடுத்த நம்பர் அழகாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். இல்லை நீங்கள் 2ஆம் நம்பரா இல்லை 7ஆம் நம்பரா நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு 7ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 போர்டுமே சின்ன நம்பராக, 3 போர்டுமே சின்ன நம்பராக இருக்கிறதுனால கண்டிப்பாக 7ஆம் நம்பர் பெரிய நம்பர் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கு சொல்ல வேணாம், பெரிய நம்பர் தான். 3ஆம் நம்பர் அதே மாதிரி 1ஆம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2 பெருசு 2 சிறுசு கொடுத்துட்டோம், இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.